குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஒரு இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கு, ஏன் மாமியார் மருமகக்குள்ளே சண்டை வருது, ஏன் ரெண்டு பேருக்குமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மைண்டு. மாமியார் அப்படின்றது வந்து பல வருடங்களாக இங்கே வாழ்ந்து அவங்க ஒரு அனுபவத்தை எடுத்துகிட்டு இங்கே வந்திருப்பாங்க. மருமக அப்படின்றவங்க இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வீட்டுக்கு போவாங்க. ஆனால் அங்கே ஆல்ரெடி அந்த வீட்டில் ஒரு சட்டத்திட்டம் இருக்கும். அந்த மாமியார் என்பவள் அங்கே ஒரு சட்டத்தை வகுத்து வச்சுருப்பான். ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. புதுசாக மருமவ அப்படின்றவங்க அந்த இடத்துல போயிட்டு ஒரு சில விஷயங்கள் கரெக்ஷன் பண்ணி மாற்றும் போது அந்த ஏற்கனவே பழக்கப்பட்ட ஏற்கனவே ஒரு சட்டத்திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிற மாமியாருடைய சட்டங்கள் உடையும் போது அங்கே என்ன ஆகுதுன்னா பிரச்சனை ஏற்பட்டுருது. இதுதான் எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த இடைப்பட்ட கேப்பில் மாமியார் அப்படின்றவங்க அங்கே ஆல்ரெடி ஒரு சட்டம் இருக்குது, மனைவி அப்படின்றவங்க புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு இதெல்லாம் எதெல்லாம் சரியில்லையோ அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இந்த புது மனதுடைய வேலை. ஏற்கனவே ஒன்று கட்டமைச்சு வச்சுருக்கிறது வந்து பழைய மனதுடைய வேலை. அதாவது உங்களுடைய மாமியாரை சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ இது ரெண்டு பேருமே அங்கே போன உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்பட்டுருது. நான் பண்ணது தான் கரெக்டு, நான் இங்கே ஆல்ரெடி ஒன்று வகுத்து வச்சுருக்கேன்ல, அதை நீ புதுசாக வந்து மாற்றும் போது அந்த மனதிற்கு மாமியார் என்பவர்களுக்கு அது விருப்பமில்லை, அது பிடிக்கவில்லை. இப்போ புதுசாக இவங்க போனாக்க அவங்க பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கலன்னும் போது ரெண்டு பேருக்குள்ளேயும் அகங்கார குணம் அப்படின்றது ஏற்பட்டுருது. நான் பண்ணுறது தான் கரெக்டு, நீ பண்ணுறது தான் கரெக்டு இப்படின்ற ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி அகங்காரம் வேலை செஞ்சு குடும்பத்தில் திரும்ப திரும்ப பிரச்சனை. மாமியார் வந்து தன்னுடைய மனைவியை பற்றி உங்கள்கிட்ட குறை சொல்கிறது, மனைவி வந்து ம தன்னுடைய தாயை பற்றி குறை சொல்கிறது அப்படின்னு மாற்றி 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 குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி என்ன ஆகுது அப்படின்னா இறுதியிலே இது சண்டைகளாக போய் முடிஞ்சிருது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதை வேணாலும் புரிஞ்சுக்கலாம், ஆனால் உங்களுடைய மனம் அப்படின்றது பக்குவப்படலை அப்படின்னா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே. இங்கே மாமியார் மருமக சண்டை அப்படின்றத தாண்டி ரெண்டு பேருக்குமே புரிதல் அப்படின்றது இருக்கணும். அதாவது ஒரு விஷயம் புதுசாக வருதுன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அந்த அறுபது வயது நிரம்பிய மாமியாருக்கு இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோம் அப்படின்னா புதுசாக அது எல்லாருக்கும் பயன்படும் விதத்தில் இருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு மருமகளுக்கு அப்படின்றது இருந்துருச்சு அப்படின்னா ஒரு குடும்பத்தில் சண்டைன்றது அப்படி கிடையாது. ஆனால் இந்த பழைய மனம் அப்படின்றது ஏற்கனவே பழைய விஷயங்கள், அதாவது இதுக்கு முந்தைய காலகட்டத்தில் அவர்கள் அனுபவித்த, அவர்கள் பார்த்த இந்த மாதிரி அனுபவங்களை வச்சு அது வரும்பொழுது புதிய ஜென்ரேஷனில் வரும்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்ட சூழ்நிலைகள், இன்றைக்கி பெண்கள் வெளியே போகிறது, சமுதாயத்தில் நாலு பேர் பார்க்குறது, இந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவங்க தன்னுடைய ஃபேமிலியை பில்ட் பண்ணி அதாவது வந்து கட்டமைச்சு அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கான ஒரு வழியாக தான் இருக்கும். இது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி புரிஞ்சுக்கணும். ஆனால் இது புரிஞ்சிக்காமல் இன்னைக்கு வரையிலும் சரி மாமியார் மருமகள் அப்படின்றவங்களுக்கு சண்டை அப்படின்றது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இங்கே நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் மாமியாரை சண்டை போட்டாலும் சரி, உங்கள் மாமியார் உங்களை சண்டை போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுடைய மருமகளை சண்டை போட்டாலும் சரி, இறுதியில் ஒரு நாள்ன்றது ஒன்று வரும்.
அதுதான் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போகிற ஒரு நாள். இங்கே எந்த சண்டைகளும் நிரந்தரம் இல்லை, எந்த சண்டைகளும் புரோஜனமற்றது. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, புதுசாக உங்கள் வீட்டுக்கு ஒரு பெண் வராள் அப்படின்னா அவளுடைய கொள்கைகள் என்ன, அவங்க என்ன மாற்ற போகிறா அப்படின்றது அவளுக்கு நீங்களும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு பெண்ணுன்றவ ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே என்ன சூழ்நிலைகள் இருக்குது, அவங்க எப்படி அவங்க எப்படி இருக்காங்க, அங்கே இவங்க ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அங்கே என்ன சரி செய்யணுமோ அதை சரி செய்ய பார்க்கணும். இங்கே ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த பிரச்சனை அப்படின்றது சால்வ் ஆகும். ஆனால் இங்கே நான் தான் பெரியவன், இல்லை நான் சொல்கிறது தான் கேட்கணும், எனக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது, எனக்கு படிப்பு அனுபவம் இருக்குது, நான் வெளியே சமுதாய அனுபவம் இருக்குது அப்படின்றத தாண்டி புரிதல் ரொம்ப அவசியம். இங்கே நீங்கள் தான் பெரியவங்க, இல்லை நான் தான் பெரியவன் அப்படின்னு இந்த அகங்கார குணத்தில் இருக்கும்போது உங்களையெல்லாம் விட ஒரு பெரியவன் ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் இறைவன் அப்படின்றது. அவன் முன்னாடியெல்லாம் உங்கள் அகங்காரமோ நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்ற இந்த அற்ப குணமெல்லாம் அங்கே உதவாது. நீங்கள் வேணா இங்கே கீழே அடிச்சுக்கலாமே ஒழிய ரெண்டு பேருக்குமே இறுதியில் எல்லாருக்குமே மரணம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதான் இறுதி. அங்கே ப்ரூஃப் பண்ணுங்கள், நீங்கள் பெரியவங்களா இல்லை இறைவன் பெரியவரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கான புரிதலை சரியாக வகுத்துக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில் போங்க. ஏன்னா பெண்களுடைய அகங்கார குணம் அப்படின்றது சாதாரணமல்ல. அதுக்கு தான் அவ்வளோ காளி தெய்வங்களை வகுத்து வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு கிடையாது, அவ்வளோ காளி தெய்வங்களை வகுத்து வச்சிருக்கிறது காரணமே என்னென்னா, ஒரு பெண் என்பவள் நினைத்தால் ஒரு குடும்பம் குடும்பம் இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி உச்சத்துக்கு கோபுரத்திற்கு கொண்டு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சக்தியும் வல்லமையும் அப்படின்றது ஒரு பெண்களுக்கு இருக்குது. அதனால தான் அவ பெண் தெய்வங்கள், பெண்களை போற்றப்படுறது, பெண்களை தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கான உண்மையான காரணம் அதுதான். ஆனால் இவ்வளோ விஷயங்களும் தாண்டி இங்கே கர்மான்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே உங்கள் மாமியார் செஞ்ச கர்மா ஒரு பக்கம், இப்போ நீங்கள் செஞ்ச ஒரு கர்மா, இல்லை உங்கள் முப்பிறப்பில் இருக்கிற கர்மா, இது ரெண்டுமே சேர்ந்து நீங்கள் ஒரு இல்லற வாழ்க்கையில் போகும்போது ரெண்டு பேர்களுடைய கர்மான்றது அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. இப்போ உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் கனெக்டிவிட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க, எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி தான். இங்கே கனெக்டிவிட்டி இல்லாமல் எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு செயலும் எதுவும் நடக்கிறது கிடையாது. அந்த கனெக்டிவிட்டியில் உங்கள் கர்மா வேலை செய்யும்போது தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. இந்த கர்மாவை ஒழிக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நாளாவது எதனா ஒரு தான தர்மமா, இல்லை நாலு பேருக்கு நல்லதா, இல்லை இந்த மாதிரி எதனா ஒரு செஞ்சுருக்கீங்களான்னா அதுவும் கிடையாது. ஒரு இஷ்டப்பட்டு ஒருத்தங்களுக்கு ஒரு சில பேர் வந்து ஒரு வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை பேருக்கு ஒருத்தங்களுக்கு தான தர்மம் ஜீவகாருண்யம் செஞ்சுருக்கீங்க, ஒருத்தங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படியெல்லாம் செய்யாமல் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு மாறி மாறி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அதிகமாக கர்ம வினையை வந்து நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் உண்மையான நிஜம். இது தெரியாமல் தான் பல பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, என் மாமியார் தப்பாக பேசிட்டாங்க, என் மருமகன் என்னை பார்த்து தப்பாக சொல்லிட்டான்ட்டு உங்களை நீங்கள் மாற்றி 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 நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை உங்கள் வீட்லேயே சுத்த விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே வீடு நிறைய லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது போய் நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக ஆயிடுதுங்க. அப்படி நெகட்டிவ் அதிகமாகும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி நெகட்டிவ் எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகி என்ன ஆகுதுன்னா அவங்களும் அதே மாதிரி அந்த தி நெகட்டிவ் எனர்ஜிலேயே வச்சுக்கிறீங்க. இதுதான் பிரச்சனைங்க. ஒரு ஆண்களிடத்திலிருந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகுதா இல்லை பெண்களிடத்திலிருந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குதா அப்படின்னா பெண்களிடத்திலிருந்து தான் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகுது. ஒரு ஆண் என்பவன் அதிகமாக சிந்திப்பான், சிந்தித்து அதை எப்படி செய்யணும் அப்படின்றத சரி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு சக்தி அவனுக்கு இருக்குது. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. எப்போவுமே எதையாச்சும் ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு, எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று மைண்டில் போட்டுக்கிட்டு இப்படி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி நெகட்டிவ் எனர்ஜியை, எதிர்மறை ஆற்றல்களை, எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. அப்படி ஸ்ப்ரெட் பண்ணும்போது தான் இந்த பிரச்சனை. ஆனால் இது எல்லாமே நிஜம் கிடையாது, இது எல்லாமே போய் தான் நம்ம இங்கே ஒரு நாள் இங்கேருந்து போக போகிறோம். இங்கே இறைவன் மட்டும்தான் நிஜம். நம்ம மோட்ச முக்தியை நோக்கி நகரணும், சமாதி நிலை அடையணும், ஞானம் அடையணும் அப்படின்ற அறிவு ஒருத்தருக்கும் கிடையாது. இங்கே எத்தனை மகான்கள் வந்தாலும், எத்தனை யோகிகள் வந்தாலும், எத்தனை ஞானி யார் வந்தாலுமே இந்த மனம் போகிற போக்கில் தான் நான் போவேன், மனம் சொல்கிறத நான் கேட்பேன், நான் அதை தாண்டி நான் வேறு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு ஆசைகளில் பற்றுகளில் இப்படி மாற்றி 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 சிக்கி இவ்வளோ பிரச்சனைகள் கொண்டு போய் விட்டுருது. தன்னுடைய மாமியாராக இருக்கட்டும், மாமியார் தன்னுடைய மகனா, தன்னுடைய மகன் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அவனை குழந்தையிலேருந்து பெற்று வளர்த்து ஆளாக்கி அவன் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவன் மனைவி சொல்கிற பேச்சை கேட்டு போயிடுவான். மனைவிக்கு என்னடா அப்படின்னா தன்னுடைய கணவர் எனக்கு தாலி கட்டினவர் என் கூட இல்லாமல் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இவர் எல்லாருமே அவங்க அம்மா கிட்டே போய் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, அவங்கக்கிட்ட டைம் கொடுக்குறாரு அப்படின்ட்டு மனைவிக்கு பிரச்சனை. வீட்டில் இருக்கிற ஆணுக்கும் நிம்மதியை கொடுக்காம நீங்களும் நிம்மதியாக இல்லாமல் உங்களுடைய கர்மவினையை நீங்களும் தூண்டி விட்டுட்டு அவர்களுடைய கர்மவினையை தூண்டி விட்டுட்டு இவங்க வீட்டில் நிம்மதியன்றது எழுந்து போகிறீங்க. இந்த தவமும் பண்ணுறதில்ல, தியானமும் பண்ணுறதில்ல. ஆனால் நான் சிவன் கோயிலுக்கு போகிறேன், நான் அங்கே பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போகிறேன், நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேன், சாய்பாபா கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. சாய்பாபா கோயிலுக்கு போனாலும் பிரச்சனை தான். நீங்கள் எங்கே போனாலும் இது இது அந்த நேரத்துக்கு தான் தீர்வளிக்கும் கோயில் அப்படின்றது. ஆனால் அது நிரந்தர தீர்வுன்னு ஒன்று இருக்கும்போது உங்களுடைய மனதை சலனப்படாமல் வைத்திருக்க வேண்டும். அதுதான் வந்து உண்மையான இறை வழிபாடு அப்படின்றது. அதுதான் தியானம் பண்ணணும். ஒரு நல்ல குருவை பாருங்கள். உங் உங்களுக்கு எது ஏற்றதோ ஒரு நல்ல குருவை சூஸ் பண்ணி தீட்சா வாங்கி முறைப்படி பயிற்சி பண்ணிங்கன்னா அந்த கர்ம வினை குறைய குறைய உங்களுடைய வாழ்க்கைன்றது மாற ஆரம்பிச்சிடும். இங்கே நடுவில் உங்களுடைய மைண்டு, அதாவது உங்களுடைய மனம்தான் மொத்த பிரச்சனைக்கும் காரணம். தயவு செஞ்சு ஒரு புரிதலை கொண்டு வாங்க. தன்னுடைய மருமகளா சரி விடு, அவ அவள் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவள் இருக்கா, சரி அவள் சொல்கிறதும் நம்ம கேட்போம், அவளுக்கான ஃப்ரீடமும் கொடுப்போம், அவளுடைய ஃப்ரீடம்ல நம்ம கை வைக்கக்கூடாது, அவளோட சுதந்திரமாக இருக்கட்டும், அவங்க கணவன் மனைவி நல்லா இருக்கணும், நம்ம தான் வயசாகி போச்சே, நம்ம ஒதுங்கி அமைதியாக போயிடுவோம் அப்படின்ற பக்குவம் மாமியாராக இருக்கக்கூடிய உங்களுக்கும் இருக்க வேண்டும்.
அதே தன்னுடைய மாமியார் தானே சொல்கிறாங்க பரவாயில்ல எல்லா விஷயத்தையும் ஏற்றுங்கன்னு நான் சொல்ல வரல, உங்களுக்குன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. சரி, நான் தன்னுடைய மாமியார் தானே சொல்கிறாங்க, சரி சொல்லட்டும் பரவாயில்ல, இல்லை சரியா தப்பா அவங்ககிட்ட கரெக்ஷன் பண்ணுறதை பாருங்கள். மாற்றி மாற்றி கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பழகினால்தான் ஒரு குடும்பம் அப்படின்றது உருப்படும். இல்லைனா திரும்ப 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 உங்கள் வீட்டில் கர்ம வினைகள் அப்படின்றது ஓட ஆரம்பிச்சிடும். கர்ம வினையை கழிச்சிட்டு சீக்கிரமாக இறைவன்கிட்ட போகிறதும் இறைவன்கிட்ட சரணாகதி அடையிறதுக்கான வேலையை மட்டும் பாருங்கள். உங்களை எல்லாரையும் தாண்டி இறைவன் அப்படின்றது தான் பெரியவர். அந்த இறைவனை கொஞ்சமாச்சும் கொஞ்சம் நினைங்க, நம்மளை விட பெரியவன் இங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படின்றது. இங்கே யாரும் யாரை விட பெரியவனும் கிடையாது, யாரும் யாருக்கும் தாழ்ந்தவங்களும் கிடையாது. புரிதலோடு வாழுங்க. குரு கடாட்சம்.